பொதுவாக மேஷராசி என்பவர்களுக்கு பயம் என்பது கிடையாது ஆனால் உள்ளே இருக்கும் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க இன்னைக்கு ஏதோ ஒரு அச்சம் கூட பாதர் பண்ணிக்கிட்டே இருக்கும் நான் சொல்வது அது தேவையில்லை இக்னோர் பண்ணுங்க காரணங்களே இல்லாமல் சில எண்ணங்கள் மனசில் வருவதுங்கிறது இயல்பு தான் அதற்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு ஸ்கந்த சஷ்டி கவசம் ஸ்கந்த குரு கவசம் இதை கேட்டு முருகப்பெருமானை வழிபடும் பொழுது சகல விதமான நன்மைகளும் வரும் ரிஷபராசி என்பர்களுக்கு மனதிலும் உடலிலும் சற்று சோர்வு தரக்கூடிய நாள் எல்லாருக்கும் உள்ளது தானே எப்பவுமே மனசை சுறுசுறுப்பாக இருக்க முடியுமா எங்கோ ஒரு இடத்துல ஒரு சலிப்பு ஒரு சின்ன வெறுப்பு ஒரு ஹேட்ரேட் இதெல்லாம் இருக்க தான் செய்யும் இதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை இன்னைக்கு நுனிஞ்ச வரைக்கும் ஓய்வு எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம் நல்லதும் கூட வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஈஸ்வர பெருமானுடைய திருஸ்தலத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை சுத்தி வந்து ஒரு அர்ச்சனை செய்தீர்கள்னா இன்னும் சிறப்பான விழும் நடக்கும் எல்லாமே மிதுனராசி என்பர்களுக்கு தேவையில்லாத பயம் மனமெங்கும் சூழக்கூடியது அது மட்டும் இல்லாமல் ஒரு சபலம் அதாவது வாழ்க்கையில் பிரச்சனையுடைய ஆரம்பம் சபலம் பிரச்சனைகளுடைய முடிவு அமைதி இந்த சபலம் என்பது முதல்ல வரலாமான்னு கேட்டுட்டு தான் வரும் அது வந்து அந்த கெட்ட தீய குணம் மனசுல உட்கார்ந்து கால் மேல கால் போடும் போது நமக்கே அது ஆர்டர்ஸ் போடும் இதுதான் நம்மளை நம்ம ஜெயிக்கும் போது இந்த உலகத்தை நம்மளால ஈஸியாக ஜெயிக்க முடியும் இதை மறக்க கூடாது இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் உங்களால் முடிஞ்ச தானங்களையும் தர்மங்களையும் உணவளிப்பது ஆடை அளிப்பது போன்ற நல்ல விஷயங்களை பொழுது அந்த தர்மம் கண்டிப்பாக தலைவாக்கும் கடகராசி என்பர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி பாதிப்பில் படாத அவஸ்தை இல்லை அப்படின்னு நொந்து போயிருக்கிற கடகராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் என்பது வருகின்ற சனி பயிற்சி ஒரு ஆறு மாதத்தில் வரக்கூடியது நல்லபடியாக நடக்கும் ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி உடனே தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிற கடகராசி என்பர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் முடிஞ்சால் திருநல்லாறில் போய் சனீஸ்வர பகவானை தர்பாரண்ய சொல்றேன் தரிசனம் செய்யுங்க முடியலையா வீட்டில் பஞ்சமுக விளக்கை ஏற்றி அதாவது பஞ்சமுக விளக்கு அதை ஏற்றி நீங்க ஒரு சாம்பிராணியை வந்து இது பண்ண வச்சு பத்த வச்சு கந்த சஷ்டி கவசம் குரு கவசம் தொடர்ந்து பதினோரு தடவை பாராயணம் செய்யும் பொழுது உங்களுடைய அத்துணை துன்பங்களும் விலகும் இது சத்தியமான ஒன்று சிம்மராசி என்பர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக வருகிறது நண்பர்களோடு சேர்ந்து நல்ல பரஸ்பர நட்பை பரிமாறிக்கொள்வதற்கும் கொள்வதற்கும் பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து அதன் மூலியமா மகிழ்ச்சி பெறுவதற்கும் வாழ்க்கையை எதிர்காலத்திற்கான உதவிகளை கேட்டு பெறுவதற்கும் உகந்த நாளாக வருகிறது முக்கியமான கண்டிஷன் நல்ல நண்பன்ட்டு தான் கேட்கணும் சிம்மராசிக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாலும் நல்ல நண்பன்னா தேடி தான் பார்க்கணும் ஒன்று இல்லை ரெண்டு ஜாகிரதையாக உற்ற நண்பனிடம் சேர்ந்து பழகும் பொழுது நல்லது நடக்கும் கன்னிராசினர்களுக்கு மனம் உடல் எல்லாத்துலேயும் மகிழ்ச்சிகரமான நாளாக வருகிறது இன்றைய நாள் ரொம்ப சிறப்புமிக்க நாளாக கனிராசினியர்களுக்கு வருகிறது எந்த விதமான கவலையும் வேண்டாம் இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்து போட்டும் இனிமேல் நடக்கப் போகிறது எல்லாமே வெற்றிதான் நல்லதுதான் பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு இன்று செயல்படும் பொழுது எல்லாமே வெற்றி தான் கிடைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு சற்று மனசுல கவலை வரும் தேவையில்லாத வாய் சண்டை சச்சரவு வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களோட தகராறு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களோட தகராறு அலுவலகத்துக்கு போனால் அங்கே பிக்கல் புடுங்கல் தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் இந்த வார்த்தையை விட்டா வாழ்க்கையை விட்டால் மாறி வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம் வார்த்தையை சரியாக பயன்படுத்துவோருக்கு வாழ்க்கை சரியா இருக்கும் அப்படிங்கிறது உண்மை அப்போ நாக்கில் இருக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை இன்னைக்கு பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது ரிசிகராசினியர்களுக்கு வெற்றி மழை பொழியும் எவ்வளவு வருஷமாக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க எனக்கு எதுவுமே சரியில்லை வாழ்க்கையில் நீ எதுவுமே நடக்கலைன்னு இன்னைக்கு அந்த தலையெழுத்து மாறும் எதிர்காலம் உங்களுக்கு ஒளிமயமானதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு பிறந்தே தீரும் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை உங்களோட குழந்தைகள் மூலியமாக நல்ல செய்தி உங்களை தேடி வந்து சேரும் அற்புதமான பணவரவுகளை எதிர்பார்க்கலாம் நல்ல நாளாக வருகிறது இன்று உங்களுக்கு தனுசு ராசி நேர்களுக்கு நாள் முழுவதும் அற்புதமான நாள் என்ன விசேஷம் இன்னைக்கு இதுவரைக்கும் முயற்சி பண்ணி நடக்கவே நடக்காதுன்னு ஹோப்லெஸ் ஆன விஷயங்கள்லாம் நடக்கும் எதிர்காலத்துல அதிசயம் தரக்கூடியதப்பா இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னா நடக்கும் முதல் முறையான விமான பயணம் முதல் முறையாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடுறது நல்ல நகை வாங்கி கொள்வது லட்சியங்கள் நிறைவேறுவது ஆம்பிஷன்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்களால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா அதில் மிக இல்லை இன்னைக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான் நீங்கள் போக வேண்டிய கோவில் சிவகோயிலுக்கு போய் நீங்கள் தீபமேற்றி வழிபடும் பொழுது அத்துணை குறைகளும் தீர்ந்து நல்லது பிறந்தே தீரும் மகர ராசி சோதனைகளை எல்லாம் முறியடித்து சாதனையாக மாற்றும் இந்த நாள் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாது இது ஏட்டுகளை பொறுக்கப்பட வேண்டிய அற்புதமான நாள் பெரிய திருப்பங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம் நல்ல திருப்பங்கள் நல்ல மனிதர்களை சந்திக்கப் போகிறீர்கள் நல்ல செய்திகளை கேட்கப் போகிறீர்கள் நல்ல வார்த்தைகளை பேசப் போகிறீர்கள் வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்கும் சார் இருக்கும் கும்பராசினியர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள் இன்றைய தேதியில் எஸ்பெஷலி ஹோட்டல் துறை ரியல் எஸ்டேட் துறையில் அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய நண்பர்கள் வக்கீல்களாக நீதிபதிகளாக சட்டத்துறையில் தொழில் பரிமளிக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நல்ல நாளாக வருகிறது கொஞ்சம் நிதானமா இருங்க எல்லாமே நடக்கும் ரொம்ப இழுத்து பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றைய தேவை மீனராசினியர்கள் இன்றைய நாள் ஆண்டவனுடைய அருள் உங்க மேலே நேரடியாக விழக்கூடிய நாள் இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய நேரடி தொடர்பில் நீங்க இருப்பீங்க எல்லா விதமான நலன்களும் சொல்லுவாங்க அதாவது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க அந்த பதினாறில் தானம் பசு பசு புத்திர லாபம் அதாவது பசு வச்சுருக்கு தான் வீட்டில் அந்த காலத்தில் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க உத்தரகள் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் தான் செல்வ செழிப்பு என்பது இருக்கும் குழந்தைகள் வீட்டில் இல்லைன்னா இந்த வீடே ஜீவோன்னு இருக்கும் ஒரு அமைதி அது மயான அமைதினு தான் சொல்லுவோம் நமக்கு நாமே சொல்லிக்கலாம் என்ன வேணாம் ஆனா குழந்தைகள் இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு அழகு குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் இதுதான் இன்றைய தாரக மந்திரம் இன்று முப்பத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவித சௌபாகியங்களையும் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை வேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்